எல்லாருக்கும் வணக்கம். நக்கீரன் இன்னைக்கு நியூஸ் க்ளோசிங் டே. அப்போ நாங்கள் நக்கீரனில் நான் கேட்குதுண்ணே வலைவீச்சுன்னு ஒரு இது பகுதி போடுறோம். அதில் என் தம்பி செந்தில் வந்திருக்காரு. வலைவீச்சுக்கு ஒரு விஷயம் நிறைய, அது ஒரு 10 ஐட்டம் போடுவோம். அதில் ஒன்று, ஜெய் ஸ்ரீராம் என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள், நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு செய்தி. அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு, மோடி ஆட்சி இதோட ஒழியணும், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு போட்டிருக்காரு. நான் அரசியல் பேசலை. பல்லார் முனிய பயனில்லை சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும், ஐயன் திருவள்ளுவர் ஒரு குறளை சொல்லியிருப்பார். இது வந்து ஆட்டுக்கு புதுசு இல்லை. அரவிந்தாக்ஷன் சொன்ன மாதிரி எங்கள் ஊர்லேயும் தேன் மிட்டாயை கொடுத்து ஒரு பைத்தியக்காரனை எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க. அது நச்சுன்னு சொன்னார். அதை நான் வழிமொழிகிறேன். எங்கள் ஊர்லேயும் இதே தான், தேன் மிட்டாயை கொடுத்து எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க. அவனுக்கு தேன் மிட்டாய் நிறைய கிடைக்கும். அது ஆட்டுக்கு நிறைய தேன் மிட்டாய் கிடைக்குது, திட்டுறாரு. இப்போது ஆசிப் சொன்ன மாதிரி முதல்ல இதைத்தான் விரும்புகிறாங்க. இது வந்து இப்படி நாம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து, அதுவும் முக்கியமாக எங்களுக்கெல்லாம் சீனியர் என்றாம் சார், அவர் முன்னிலையில் இதான் முதல் முறையாக அவர் வந்து என்ன அந்த இதை பிடிச்சிட்டு என்னது கோஷம் முன்னால் பண்ணியிருக்காராம். நல்ல வேலையாக போச்சு. எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு அப்படின்னு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ பிடிச்சிருக்கீங்க. அதான் எஸ், உங்களை பிடிக்க வச்சுட்டாங்க. எல்லாரும் முன்னாடி எல்லாரும் பேசியாச்சு. எங்கள் குணசேகரன் தெளிவாக பேசினார், எங்கள் பன்னீர்னு பேசினாங்க. நாம் வந்து ஒன்றே ஒன்று தான். ஏன்னா அவர் வந்து அவர் வந்து நாகரிகமானவர்கிட்ட நாகரிகமாக தான் பேசணும், நாகரிகம் இல்லாதவர்கிட்ட இப்போ நம்மளும் தரக்குறைவாக பேசணும்னு அவர் நினைக்கிறார். நீங்களும் அப்படி தானே பேசுனீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் பேசுகிறவங்க எல்லாருமே தரம், அந்த தரத்தை மனசில் வச்சுட்டு எல்லாரும் பேசுனாங்க. திருந்த போகிறதில்ல, திருந்த மாட்டார். நான் ஒன்றும் பெருசாக நிறைய பேச போகிறதில்ல. நான் 2-3 போன இதழில் எங்கள் ஆசிரியர் குழு ஒரு முடிவு எடுத்துச்சு. இனிமே வந்து ஆட்டை பற்றி நம்ம எழுதக்கூடாது, போன முறை நாங்கள் போட்ட அட்டை படம் வந்து இனிமே இந்த மூஞ்சி நம்ம நக்கீரனில் வரக்கூடாது, இந்த மூஞ்சை பற்றி நக்கீரனில் பேரே வரக்கூடாது. இது நான் ஒரு பப்ளிஷர், நான் ஒரு எடிட்டராக நான் முடிவெடுக்கிறேன். என் தம்பிகள் எல்லாரும் ஆமாண்ணே சரியாக பண்ணணும். ஏன்னா பத்திரிகையில் மாத்திரம் இல்லை, வெப்சைட், ஆன்லைன் எல்லாத்துலேயும் அவரை பற்றி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல இப்பயும் இந்த வீடியோ நம்ம ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் அந்த பரதேசியோட பேரை சொல்லிட்டீங்க. இப்போ அந்த பேரை எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா பேர் தான் வரக்கூடாதுன்னு நம்ம வேற முடிவு எடுத்துட்டோம். இப்போ ஒருத்தன் போடுவான், ஏய் பேர் வரக்கூடாது நீ தானையா முதல்ல தலையங்கிறதுனா இப்போ பேர் வருது என்னன்னு. அப்போ இப்போ அதுக்கு வேறு எங்கள் எடிட்டோரியலில் எங்கள் டீமில் சொல்லணும், எப்பா இது பூரா பீ போடு, எதுக்கு பீ போடணுன்னு இருக்கு அவன் பேருக்கு பூரா பீப்பை போடு அப்படின்னு. இப்போது அதுக்கப்புறம் தான் இதை போடணும்னு சொல்லியிருக்காங்க. எப்பா நீ இது அதுக்குள்ளே போட்டுறாதீங்க, ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு சொல்லியிருந்தோம்ல. ஆக ஒரு முடிவு சின்ன அது, அதாவது இந்த எலெக்ஷனுக்காக தான் இந்த வேலை. நம்மளை எல்லாரையுமே பிரித்தாள்றது, எனக்கு முன்னாடி பேசுகிறவங்க எல்லாருமே சொன்னாங்க பிரித்தாள்றது. இதில் கொஞ்சம் பேர் சோரம் போனவங்க இருக்காங்க. ஆக ஒரே விஷயம் சார், செய்தியை புறக்கணிச்சிட்டா அது வந்து முடிஞ்ச வரைக்கும் அது வந்து நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறது அதான், முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் தான் நிறைய வந்திருப்பீங்க. நிறுவனம் அந்த பொறுப்பாளர்கள் இருந்தால் அது முடிவெடுக்கலாம். ஆனால் நீங்கள் அதை முடிவெடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. உங்கள் மூலியமாக இதை நடத்துகிற முதலாளிகளுக்கு போய் சேரணும். ஏன்னா தமிழகத்தில் இருக்கிற மொத்த பத்திரிகையாளரையும் தரக்குறைவாக நினச்சிட்டு இருக்கார் அவர் வந்து. அதான் அது இப்போ இன்றைக்கி வந்து அவர் ட்விட்டா ஏதோ ஒரு சனியனில் போட்டுக்கார் பாருங்க, என்னது வெங்காயத்துடைய லேயர், வெங்காயத்துடைய லேயர் நம்மெல்லாம் ஃபஸ்ட் லேயர். இதில் வேறு வெங்காயத்துக்கு ஃபஸ்ட் லேயர், செகண்ட் லேயர், இவன் எத்தனாவது லேயர்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் லேயரு, அதுக்கப்புறம் அடிவரடி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம். ஆக அப்புறம் அன்றைக்கி அந்த அறிக்கையில் இப்போ இந்த பிரச்சனை வந்தபோது அந்த அறிக்கைக்கு அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த மன்னிப்பு எங்கள் குணசேகரன் சொன்ன மாதிரி தான் அவர் சொல்லிட்டார், மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க மாட்டேன். ஆக நம்மளை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து எவ்வளவு கேவலமாக மனசில் வச்சுருக்க, நீ என்ன வேணாலும் பேசுகிற, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்கள் என்ன நடந்துக்க முடியும்? தேன் மிட்டாய்க்கு நீங்கள் வந்து நான் திட்டுறவன்கிட்ட போய் நீங்கள் என்ன பேச முடியும்? அவன் கிழிச்சிட்டு அலையிற மாதிரி நம்மளையும் கிழிச்சிட்டு அலைய சொல்லுவான். ஆக இதை புறக்கணிக்கணும், புறக்கணிக்கணும், புறக்கணிக்கணும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கான இந்த ஒரு கண்டன இந்த கண்டனம் வந்து யாருக்காக அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த நிகழ்வுக்கு எங்களை அழைச்சி வரவேற்று எங்களை கூப்பிட்டதுக்கு திருஞானம் சாருக்கும் தம்பி அஷீஃபுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் நம்ம நிறைய பேருக்கு புரியாத விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளெல்லாம் ரொம்ப அந்த அதாவது சாதாரணமாக அந்த பத்திரிகையில் போய் ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க, ஒரு கேமராமேன் கூட இருக்கிற ஒரு அந்த கூட நிற்கிற ஒரு அசிஸ்டண்ட்டு எல்லாரையும் ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு லோவர் ஸ்ட்ராட்டான அவங்க நினச்சிக்கிறது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நான்லாம் 94ல் வேலைக்கு சேரும்போது அப்போது இந்த மாதிரி ஒரு சாமானியனாக இருந்த ஒரு பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையில் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு நபர் இன்னைக்கு ஒரு பெரிய இடத்துல எடிட்டராக இருக்காங்க, சீஃப் எடிட்டராக இருக்காங்க, மேனேஜிங் எடிட்டராக இருக்காங்க, வேற லெவலில் இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பத்திரிகையாளன் என்றைக்குமே பத்திரிகையாளன் தான் கடைசி வரைக்கும். ஆனால் இந்த பதவி உங்களுக்கு இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுன்றது இதே பத்திரிகையாளரை நீங்கள் திரும்பி ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் புரியல அப்படின்னா, அதாவது அரசியலில் எப்பயுமே வந்து சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் அந்த அதாவது அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து இப்போ எனக்கு முன்னாடி பேசின நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க ரொம்ப நெறியாளர் ரொம்ப ஊண்டிங் ஆனாங்கன்னு குணா சார்லாம் சொல்லும்போது சொன்னார். அது ஊண்டிங் ஆகணும்னு தான் சொல்கிறாரு. அப்போதான் அவங்களால வந்து மறுபடியும் நம்மளை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ண முடியாதுன்றதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைகளை பிரயோகிக்கிறாங்க. அதை தவிர்க்கிறது. இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த இது மாதிரியான ஒரு குரங்கு மாதிரி தாவி குதிக்கிறது, குரங்கு மாதிரி தாவி குதி, நம்ம வந்து திடீர்னு இப்போ நம்ம பேசும்போதே முட்டாள் மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரெடிட் இருக்கு, ஒவ்வொருத்தரும் we are respecting people, respecting each other. அது மட்டும் இல்லை, அவரை ஒரு பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு மாநில தலைவராக நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் அவர் வந்து பத்திரிகையாளர்களை இன்னைக்கு அவங்க திருஞான சார் சொன்னார், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு விஷயத்த உள்ளுக்குள்ள நம்ம அதிகம் போகல. ஏன்னா இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒவ்வொரு கட்சிகளுக்கு அஃபினிட்டி இருக்கும், இல்லை கட்சி சார்ந்து இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இன்னைக்கு இங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்திருக்கிறதுக்கு ஒரே காரணம் பத்திரிகையாளர்கள் மீது இந்த மாதிரி பேசியிருக்காங்கன்ற ஒரே காரணம் தான். அப்படி இருக்கிறதுனால நமக்குள்ள இருக்கக்கூடிய, அதாவது இந்த லார்ட் கர்சன் வந்து 1905லேயே வந்து இந்த பிரித்தாளும் சூழ்ச்சின்றது ஒரு விஷயத்தை அப்பவே ஆரம்பிச்சிட்டார். அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி இன்னைக்கு வரைக்கும் சிலர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அது இன்க்ளூடிங் அண்ணாமலை. ஸோ இந்த பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு நம்ம வந்து பலிகடா ஆகாம அதை எப்படி ஒரு லாவகமாக வெளியில அதுலேருந்து வர முடியுமோ அது மாதிரி வந்தால் மட்டும்தான் சில விஷயங்களை நம்மளால அந்த சூழ்ச்சியிலேருந்து தவிர்க்க முடியும்.
பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்றது எல்லாரோட ஒரு முன்னேற்பாடு தான். இங்கே இருக்கக்கூடிய மேடையில இருந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம மூத்த முன்னோடிகள் எல்லாருமே அதை தான் முன்னெடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்குள்ளே இல்லை அந்த இருக்கக்கூடிய அந்த பிரிவினையை ஒரு மாதிரி பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு தாக்குதலை அவங்க ஈடுபடுறது வந்து ஒரு வரம்பு மீறி பேசுறதுங்கிறது இனிமே நிறுத்திக்கணும். இல்லைன்னா கண்டிப்பா இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையா நாங்கள் சென்னை பிரஸ் கிளப் உள்பட எல்லா மீடியா, அனைத்து பத்திரிகையாளர்கள் மன்றம் எல்லாரும் சேர்ந்து கூட்டமைப்பாக சேர்ந்து கூட இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏன்னா இது வந்து ஒரு பிக் பாஸ் வீடு கிடையாது. நான் இன்னைக்கு ஒரு பேசிட்டு நாளைக்கு போய் சாரி கேட்குறேன், மன்னிச்சிருங்க பிரதர், பிரதர் சாரி அப்படின்றதெல்லாம் வேணாம். இனிமேல் இந்த சாரியே கேட்காதீங்க. சாரிக்கு அதுக்குண்டான மரியாதை போச்சு. நீங்கள் வந்து சாரியே கேட்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இது வந்து ஒரு தடவை இல்லை, அசீப் சொல்லும் மாதிரி ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயம் பேசுறது, அப்புறமா உடனே நாங்கள் வந்து எங்கள் ஊரில் பேசினோம், நாங்கள் எங்கள் ஊர்லேயும் தான் நிறைய பேசுவோம், திருநெல்வேலியில் பேசுகிற கதையெல்லாம் இங்கே வந்து பேசணும்னா அது வந்து அந்தந்த சூழலுக்கு எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அதை தான் பேசணும். அதனால் வந்து தேவையில்லாமல் பேசி இந்த வாயை கொடுத்து புண்ணாக்கிறதுன்னு சொல்கிற மாதிரி இவர் ஒரு சில விஷயங்களை சரியாக பண்ணலைன்னா கண்டிப்பாக அரசியலில் மட்டும் இல்லை காணாமல் போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் அரவிந்தாக்ஷன் சொன்ன மாதிரி இவருக்கு இவர் வந்து அந்த அவங்களோட முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலிங் கொடுத்து இவரை ப்ராப்பராக ஒரு நெறிமுறைப்படுத்தணுன்றது மட்டும் இல்லை, இங்கே நமக்கு எனக்கு முன்னாடி பேசினவங்க மாதிரி கண்டிப்பாக இதை வந்து இதோட நிறுத்திக்காம வெறும் போராட்டம் இவங்க சும்மா பேசுவாங்க போயிடுவாங்க அப்படின்னு இல்லாமல் அடுத்த கட்டமாக இது மேலும் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அது ஒரு கோர்ட்டில் கொண்டு போய் கண்டிப்பாக இதுக்கு எதிராக இனிமே இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு நம்ம கண்டிப்பாக முன்னெடுக்கணும். அதுக்கு எல்லா பத்திரிகையாளர்களும் ஒன்று சேர்ந்து, ஒருத்தர் ரெண்டு பேரும் இல்லை, எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூட்டமைப்பாக சேர்ந்து இதை ஃபைட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.